எழில் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. செம மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. நம்ம காவியா வந்து ஸ்டேஜுக்கு வந்து போகிறாங்க. நம்ம சுடர் தான் வந்து பத்திரமா வந்து அமுச்சு வைக்கிறாங்க. நல்லா பாடுன்னு சொல்லி கான்ஃபிடென்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸ்டேஜுக்கு போகும்போதே வந்து கான்ஃபிடென்ட்டை உடைக்கிற மாதிரி ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்க. இவ ஸ்டேஜ் வந்து ஏறுவா ஆல்ரெடி 2-3 ஸ்டேஜில். ஆனால் இவ சுத்தமாக வந்து பாட மாட்டா, சும்மா வந்து நிற்பா. சரி போய் எப்போதும் போல நின்றுட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே சுடர் வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னங்க இப்படி தான் சொல்லுவீங்களா? நீங்கள் இங்கே எவ்வளோ முக்கியமான இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்கள் போய் இப்படியெல்லாம் பேசுறீங்கன்னு சொல்லி சுடர் வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. சரிம்மா அவள் பாடிட்டானா என்னோட எண்ணத்தை நான் மாற்றிக்கிறேன், எங்கே பாட சொல்லு அப்படின்னு சொல்லும்போது ஸ்டேஜில் ஏறணுன்னு வந்து சுத்தமாக வந்து பாட மாட்டேங்கிறாங்க. அப்படியே அமைதியாக இருக்காங்க காவியா. அப்பன்னு பார்த்து மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க சுடர். இருப்பினும் வந்து எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. நம்ம காவியா சைட்லேருந்து அப்படியே வந்து பயந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா எல்லா பசங்களும் கீழே இறங்கு காவியா, கீழே இறங்கு காவியாங்கிற மாதிரி சத்தம் போட்டு பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம காவியா அவங்களால ஒரு ஸ்டெப் கூட ஃபார்வர்டு வச்சு மைக்கை பிடிச்சி கான்ஃபிடண்ட்டாக நிற்க வந்து முடியல. இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரில அப்படின்னு சொல்லும்போது இந்துமதி வந்து பேசுகிறாங்க நம்ம சுடர்கிட்ட, நீ போய் அவங்க அப்பாவை வந்து கூட்டிட்டு வா, அவங்க அப்பா பேசுனா கண்டிப்பாக பாடுவா, எனக்கு அதில் முழு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, நிச்சயம்தான் சொல்கிறீங்களா? ஆமாம்மா சத்தியமாக சொல்கிறேன், போய் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது சுடர் வந்து வேக வேகமாக எழில வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. எழில் வந்து முக்கியமாக அவங்க தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்த வந்து இது மாதிரி பண்ணுங்க அது மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அச்சச்சோ இவர் பேசுறதும் முக்கியமாச்சே, இப்போ என்ன செய்ய போறோன்னு தெரிலன்னு சொல்லி இருக்கிறப்ப சொல்லி முடிச்சிட்டாங்க. ஃபோனை கட் பண்ண அடுத்த நொடி, சார் நீங்கள் உங்கள் உத்தியோகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அதில் நான் குறை சொல்லவே இல்லை, இருப்பினும் காவியாக்கு உங்கள் உதவி தேவைப்படுது. ஏய் நான் நம்ம வெட்டியாக வந்து நிற்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன், இங்கேயும் என்னோட கடமையெல்லாம் செய்ய வேண்டியதாக இருக்குது, அங்கே எல்லாரும் எப்படி இருக்காங்க தெரியுமா அப்படின்னு நம்ம எழில் வந்து அவங்க வேலையில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. சரி சார் அது ரொம்ப முக்கியம்தான், இப்போ காவியாக்கு உங்கள் உதவி இல்லாமல் எதுவும் பண்ண முடியல, காவியாக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியுமா? உங்கள் பொண்ணுக்கு பிரச்சனை. என்னது என் பொண்ணுக்கு பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து குடுக்குன்னு ஓடுறாங்க அந்த இடத்துல. என்னாச்சு பார்த்தீங்களா, காவியா வந்து ஸ்டேஜில் ஏறி பாட மாட்டேங்கிறா, ரொம்ப பயப்படுறா, நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக வந்து பேசுங்க, எல்லாரும் கிண்டல் அடித்து இறங்கு இறங்குன்னா அவளோட கான்ஃபிடென்ட் எப்படி இருக்கும், நீங்கள் அப்பாவாக இருந்து என்ன செய்யணும், நான் பார்த்துக்கிறேன், இதுவும் ரொம்ப முக்கியமான வேலைன்னு எனக்கு நல்லாவே புரியுது. காவியா பாடுமா பாடு, யார் சொல்கிறதையும் காதில் வந்து வாங்கிக்காத, பாடுமா பாடுங்கிற மாதிரி மோட்டிவேட் பண்ணுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மைக்கை வந்து பிடிக்கிறாங்க. கான்ஃபிடென்ட் வருது, நம்ம இப்படி தான் சொல்லணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து உட்காந்துடுறாங்க நம்ம சேரில். நம்ம எழில, உன்னோட பாட்டுனா எனக்கு இவ்வளோ பிடிக்கும், இல்லைம்மா அதை விட அதிகமாக பிடிக்கும்னு சொல்லி ரெண்டு கையை வந்து அப்படியே தள்ளி தள்ளி வச்சு இவ்வளோ பிடிக்குங்கிற மாதிரி எக்ஸ்ட்ரானரியாக வந்து எழில் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து சூப்பராக வந்து பாட்டு பாட ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம காவியா, இந்துமதி, சுடரு, எழிலு எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஒருத்தவங்க ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு வந்து காவியாலாம் பாடவே மாட்டான்னு சொன்னாங்களே, என்ன இவ பிச்சு உதறா, இவ்வளோ பெரிய டேலண்டான சிங்கரா இவ, இவ்வளோ சூப்பராக வந்து பாடிக்கிட்டு இருக்கா, சுதியோட சேர்த்து ரொம்ப சூப்பராக இருக்குங்கிற மாதிரி தான் அவங்க எண்ணத்தை வந்து மாற்றிக்கிறாங்க.
எக்ஸ்ட்ரா நிறையா பாட்டு பாடி முடித்தோன்னே அடுத்த நொடியே வந்து காவியா வந்து அவங்க அப்பா வந்து ஹக் பண்ணுறாங்க. சூப்பர்மா என் பொண்ணு நீ கலக்கிட்ட அப்படின்னு சொல்லி காவியாவை பிடிச்சி சூப்பராக வந்து சுற்றி அசத்துறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எழில் ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்காங்க. அந்த இடத்துல ஒன்றை வந்து குடுகுடுன்னு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல என்னாச்சு, அடுத்தது டிராயிங் காம்படிஷன். நம்ம வந்து கவினை வந்து என்கரேஜ் பண்ணணும்ல. ஆமாம், கவின் ஏற்கனவே சூப்பராக வரைவான், இதில் சொல்லவா வேணுங்கிற மாதிரி தான் சுற்றி எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மனோகரி வந்து ஒருத்தவங்கள்ட்ட பேசுகிறாங்க. நான் சொன்னதெல்லாம் சிறப்பாக செஞ்சிட்டியா? சிறப்பாக செஞ்சுட்டேன் மேடம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல கேவலமான விஷயம் ஏதோ ஒன்று செஞ்சுருக்காங்க போல இருக்கு மனோகரியை டீம் சேர்ந்தவங்க. அப்படியே அவங்க வந்து உள்ளே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க பசங்கள் எல்லாரையும். கவின் நீ ரொம்ப சூப்பராக வரைவ, இந்த வாட்டி நீ தான் ஜெயிக்கணும் சரியா, எனக்கு உன் மேலே முழு நம்பிக்கை இருக்குன்னு அந்த இடத்துல எழில் வந்து பேசுகிறாங்க. அப்படியே வந்து உள்ளே வந்து போகிறாங்க. கவின் வந்து சாட்டை வந்து திறக்கிறதுக்கு முன்னாடி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் சொல்கிறாங்க. வேறு எந்த புது வகையான சார்ட்டும் தரமாட்டோம், நாங்கள் கொடுக்கல பெயிண்டிங்கில் மட்டும்தான் நீங்கள் வந்து வரையணும், எக்ஸ்ட்ரா பெயிண்ட் கேட்டாலும் நாங்கள் தரமாட்டோம், ஸ்கெட்சு கேட்டாலும் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா கவின் வந்து விரித்து பார்க்குறாங்க. பார்த்தா முக்கால்வாசி ஸ்கெட்சில் இருக்கிற இங்கு எல்லாத்தையும் வந்து அது மேலே அப்ளை பண்ணி வச்சுட்டாங்க போல இருக்குது. அதாவது உடச்சி உடச்சி அந்த பேப்பரில் வந்து ஊற்றி வச்சுட்டாங்க. என்னது எல்லா குழந்தைங்களும் வந்து வரைகிறாங்க, எனக்கு மட்டும்தான் இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி கவின் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. சுற்றியும் எழில் வந்து கேஷுவலாக வந்து எப்போதும் போல் மனோகரி கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என் பையன் எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிருவாங்கண்ணா. ஆனால் ஜன்னல் வழியாக வந்து எட்டி பார்க்குறாங்க அந்த இடத்துல நம்ம சுடரு. அப்பன்னு பார்த்து என்ன ஆச்சு, எல்லா குழந்தைங்களும் வந்து வரைகிறாங்க, ஆல்ரெடி நம்ம டிராயிங்கில் எக்ஸ்பர்ட்னா அது கவின் தான், அப்போனா கவின் ஏன் வரையாமல் இருக்கான், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது எலியில கொஞ்சம் நவுத்தி விட்டுட்டு டக்குன்னு வந்து உள்ளே போயிட்டாங்க. என்ன ஆச்சு கவின், ஏன் வரைய மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லும்போது தான் சாட்டில் ஃபுல்லாக வந்து பெயிண்ட் கொட்டியிருக்கிறத பார்த்துட்றாங்க. என்ன மேடம் இப்படியெல்லாம் சார்ட் வந்து கொடுத்துருக்கீங்க, இதில் பெயிண்ட் கொட்டியிருக்கு, இதில் எப்படி வந்து வரைய முடியும்? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்னா ஒன்று தான் மேடம், எங்களால் வேறு பேப்பரே அரேஞ்ச் பண்ண முடியாது, அதே மாதிரி தான் ஸ்கெட்சையும் வந்து புதுசாக வந்து கொடுக்க முடியாது, இது மேடமோட உத்தரவு, அவங்கள மீறி எங்களால் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அந்த ரூமோட இன்சார்ஜ் இதை வந்து எழில்கிட்ட வந்து சொல்கிறாங்க. என்ன ஆச்சு இவ உள்ளே போகிறா பாருங்க சார், உள்ளே வந்து உங்கள் பையனை எப்படி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, ஃபுல்லாக வந்து பெயிண்டிங் வந்து கொட்டி இருக்கு, வேற சார்ட் வந்து கேட்டாலும் தரமாட்டேங்கிறாங்க, வரையறதுக்கு ஸ்கெட்ச் கேட்டாலும் தரமாட்டேங்கிறாங்க, ஏங்க இதெல்லாம் நியாயமே இல்லை, ஏன்ட்ட எதுவும் சொல்லாதீங்க, இது எப்படி யதார்த்தமாக நடந்திருக்கும் எங்களுக்கு தெரியவே இல்லையே, அப்போனா என் பையன் தான் கொட்டியிருக்கான்னு சொல்றீங்களா, எல்லாருக்கும் கரெக்டாக வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், கவினுக்கு மட்டும் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அந்த டீச்சர் ஒன்றை வந்து எழில் வந்து மல்லு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட பேசினா வந்து ரெடி ஆகாது, எதுவும் தரவும் மாட்டாங்கன்னு சுடர் வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே வந்து மோட்டிவேட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க.
ஏன்பா பெயிண்டிங்கிறது எப்படி வேணாலும் வரையலாம், உன் மனசில் தோன்ற ஓவியத்தை வரையறதான் பெயிண்டிங். அதுக்கு ஏகப்பட்ட தடையெல்லாம் வரலாம், பெயிண்ட்டை கொட்டியிருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம். இப்போ இருக்கிற இந்த பெயிண்ட் வந்து கொட்டியிருக்குல்ல, இதை வச்சு உன்னால் டயக்ராம் வந்து வரைய முடியும். கவின் யோசி கவின், இது எல்லாம் சின்ன சின்ன தடைக்கெல்லாம் இருக்குது, இது எல்லாம் உடச்சி தள்ளி விட்டுட்டு நீ மாட்டு மேலே ஏறி வா, உன்னால் முடியும்னு சொல்லி கான்ஃபிடென்ட் வந்து கொடுத்துட்டாங்க அந்த இடத்துல. நம்ம சுடரு என்னது குழந்தையோட முகத்தில் வந்து ஏகப்பட்ட கான்ஃபிடென்ட் தெரியுதுங்கிற மாதிரி எழில் வந்து பேசுகிறாங்க, யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வாங்க சார், அவன் வரைய ஆரம்பிச்சிருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணை மூடி வந்து யோசிக்கிறாங்க. அவங்க அம்மாவோட ஃபோட்டோ தான் அவங்களுக்கு வந்து கண்ணில் வந்து தெரியுது. அப்படியே கையை வச்சு வந்து டயக்ராம் வந்து வரைய ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம கவின் ஒரு பக்கம் என்ன பண்ணிட்டு இருக்கான் ஒன்றும் புரியலையே. நிச்சயம் கவின் தான் சார் ஜெயிப்பான், அவனுக்கு நம்பிக்கை கொடுத்தாச்சு, அவன் எக்ஸ்ட்ராடினரியான ஒரு டிராயிங் வந்து வரைவான், நான் பக்கத்தில் இருக்கிற அபிக்கு எதுவும் பிரச்சனை இருக்க போது நான் போய் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வேக வேகமாக ஓடுறாங்க. நம்ம சுடரு என்னது பையன் வந்து நல்லா வரைவான், எல்லாம் ஓகே தான் அப்படின்னு சொல்லும்போது டைம் அப் டைம் அப்புங்கிறாங்க. அவங்க அம்மாவோட ஃபோட்டோவை தெள்ள தெளிவாக வந்து வரைஞ்சிட்டாங்க. எல்லாரும் வந்து மார்க் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல வரைஞ்ச எல்லா டயக்ராமுக்கும். அப்பன்னு பார்த்து அந்த டீச்சரோட ஹெட்டு வந்து வராங்க. யார் ஜெயிச்சது அப்படின்னு பார்த்தா இந்த போட்டியில் ஏகப்பட்ட தடை இருந்திருக்கு. அந்த தடை எல்லாத்தையும் உடைச்சிட்டு சூப்பரான ஒரு பிக்சர் வந்து வரைஞ்சது பார்த்தா கவின் தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ். அதில் எந்த விதத்துலையும் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அப்படியா, என் பையன் ஜெயிச்சிட்டானா, சூப்பர் சூப்பர்ரா அப்படின்னு சொல்லி வெகுவா வந்து எழில் வந்து பாராட்டுறாங்க. என்ன ஃபோட்டோ வரைஞ்சிருக்காங்கன்னா தன்னோட அம்மாவோட ஃபோட்டோ வந்து வரைஞ்சிருக்காங்கன்னு சொல்லி அந்த இடத்துல ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க. வாவ், என்ன ரொம்பவே பிடிக்குமாடா செல்லம், உன் கூட தான் என்னால் இருக்க முடியாமல் போயிடுச்சுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கவினை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க நம்ம இந்துமதி. ஒரு பக்கம் எழில் வந்து கவினை வந்து ஏற்கனவே ரொம்பவே பிடிக்கும், தன்னோட மனைவி ஃபோட்டோ வரைஞ்சதுனால அளவுக்கு மீறி பிடிச்சிருக்கு, உன்னோட ஆட்டோகிராஃப் இந்த டயக்ராமில் வந்து போட்டுத்தா அப்படின்னு நம்ம எழில் வந்து கேட்குறாங்க. மேடம் இதை நான் எடுத்துகிட்டு போகலாமா, அதான் பந்தயம் முடிஞ்சிச்சுல, தாராளமாக எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லும்போது கவின் உன்னோட நம்பிக்கையை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லும்போது அந்த டயக்ராமில் வந்து கையெழுத்து போட்டு தராங்க. நம்ம கவின் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.